السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கியருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உள்ள ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ்வையும் ரசூலையும் நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள், மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், நான்கு குணங்கள் அல்லாஹ்வின் கோபத்தையும் இறை வெறுப்பையும் பெற்றுத் தரும் என்று சொன்னார்கள். அதில் ஒன்று பெருமை என்பதை சொல்லி காமிக்கிறார்கள். இரண்டாவது பொறாமை கொள்ளுதல், மூன்றாவது பொய் சொல்லுதல், நான்காவது அந்நமீமா புறம் பேசுதல் என்று இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள். அதிலே நாம் இரண்டு விஷயங்களை பார்த்து விட்டோம். மூன்றாவது விஷயம் பொய் சொல்வதை பற்றி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்தின் முதல் ஹலீஃபா, மனிதர்களின் ஆகச் சிறந்தவர்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் நமக்கு தெரியும். அது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திற்கு பின்பு மெம்பரில் ஏறினார்கள். ஏறிவிட்டு சொன்னார்கள், காமஃபீனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதா ஆமுல் அவ்வல். ஒரு வருஷத்துக்கு முன்னால ஸல்லல்லாஹு மெம்பர் மணியில் ஏறி நின்றார்கள் என்று சொல்லிவிட்டு சும்மா பக்கா அழுக ஆரம்பித்து விட்டார்கள். அந்த மெம்பரில் ஏறின உடனே நபியினுடைய அந்த சிந்தனை வந்த பொழுது அவர்களால் அழுகை தாங்க முடியவில்லை, அழுது கொண்டே இருக்கிறார்கள். அழுது முடித்து விட்டு சொன்ன வார்த்தை என்ன சொன்னார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் வல் கிதுப, உங்களை பொய் சொல்வதை விட்டு எச்சரிக்கிறேன் என்று சொன்னார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபைன்னஹு மகல் ஃபுஜூர் வஹும் ஃபி வஹுமா ஃபின்னார். அந்த பொய் என்பது பாவிகளின் பக்கம் உங்களை சேர்த்து விடும். அந்த பொய் சொல்லக்கூடிய ஒரு பாவியும் நரகத்துக்கு செல்வார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற செய்தியை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, அல்லாஹ்வின் கோபத்தை வெறுப்பை பெற்றுத்தரக்கூடிய பொய் என்பது இன்றைக்கு மனிதனோடு மனிதனாக கடந்து விட்டது. முன்னால் ஒரு காலம் இருந்தது, பொய் சொல்வார்கள், தேவைக்கேற்ப பொய் சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு தேவைக்கு ஏற்ப தான் உண்மையை பேசுகிறோமே தவிர மீதி எல்லா நேரங்களிலும் பொய்யை தவிர வேறு இல்லை என்கிற அளவிற்கு இன்றைக்கு மனிதனோடு அது பொய்யோடு போய்விட்டது என்று நினைக்கிற பொழுது சங்கடமாகவே இருக்கிறது. இந்த பொய்யால் நமக்கு என்னென்ன ஆபத்துகள் இருக்கிறது என்பதை பற்றி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், அல் கிதுபு யன்குசு ரிஸ்க.
பொய் சொல்கிறோம் அல்லவா, இந்த பொய் நமக்கு கிடைக்க வேண்டிய ரிஸ்கை குறைத்துவிடும் என்று சொன்னார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொய் சொல்றது நமக்கு சாதாரணமாகி போச்சு. பொய் சொல்றது பொங்கல் திங்கிற மாதிரி, சக்கரை பொங்கல் திங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி பேசிக்குவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பொய் சொல்வதிலேயே சிலர் திளைத்து போய்விட்டார்கள், அதில் ருசி கண்டு போய்விட்டார்கள். பொய் சொன்னால் நம்ம நான் பொய் சொல்கிறோம் என்பதை கண்டுபிடிக்க முடியாது நினைத்துக் கொண்டு பொய்யவே மெய்யாக கொண்டிருக்கக்கூடிய காலத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க பொய் சொல்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிஸ்கை தடுத்து விடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், இஅ்தியாதுல் கிதுப வயூருசுல் ஃபக்ர என்று சொன்னார்கள். ஒரு மனுஷன் பொய்யவே சொல்லி வாழ முடிவு பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், அவனுக்கு அல்லாஹ் ஜல்ல வறுமை ஏற்படுத்துகிறார் என்று செய்தனா அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹா நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, இந்த பொய் சொல்வதால் அந்த பொய் சொல்லக்கூடியவர்களுக்கு மூன்று நிகழ்கிறது என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று, சஹதுல்லாஹி அலைஹி, பொய் சொல்றான் பார்த்தீங்களா, அவனுக்கு அல்லாஹ்வுடைய கோபம் கிடைக்கிறது. அது ஒன்று, இஸ்திஹானத்துன் நாசி பிஹி, அதை கொண்டு மக்களிடத்தில் அவனுக்கு அசிங்கம் பெறுகிறான், கேவலத்தை பெறுகிறான். வ மக்துல் மலாயிகா, மலக்குமார்கள் வெறுப்பை பெறுகிறான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னதாக சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், நாம் பொய் சொல்கிறோம், அது சாதாரணமாக தெரிகிறது. அந்த பொய் அல்லாஹ்வின் கோபத்தை பெற்றுத் தருகிறது. மக்களிடத்தில் ஒரு பொய் தான் சொல்கிறான் என்று சொன்னால் அவனை மக்கள் எல்லாம் கேவலமாக அசிங்கமாக நினைக்கிறார்கள். மூன்றாவது, மலக்குமார் வெறுப்புக்கு ஆளாகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, மேலும் ஸல்லல்லாஹு சொன்னதாக அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், இன்னல் கிதுப பாபு மின் அப்வாபுல் நிஃபாக், பொய் இருக்கிறதே அது முனாஃபிக்குடைய வாசலாக இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹ் இன்னொரு ஹதீஸில் சொல்லுவாங்க, ஆயத்துல் முனாஃபிகி ஸலாசா, முனாஃபிக்கினுடைய குணம் மூன்று. இதா ஹதச கதிப, பேசினால் பொய்யைத்தான் பேசுவான், வாக்கு கொடுத்தால் மாறு செய்வான், பொய் சத்தியம் செய்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் முனாஃபிக் பேசிக்கிறோம் அல்லவா, இந்த முனாஃபிக்கின்களுக்கு எவ்வளவு மோசமான தண்டனை என்பதை பற்றி அல்லாஹ் சொல்கிற பொழுது இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபல், நரகத்தில் கேடுகெட்ட நரகம் முனாஃபிக்கு தான் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்கிறார் என்று சொன்னால், இந்த முனாஃபிக் தான் எந்த அளவுக்கு ஆபத்தானது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எனவே வாழ்க்கையில் வாழுகிற பொழுது நாம் முடிந்த வரைக்கும் உண்மையை உரைத்து வாழ வேண்டும் தவிர பொய் சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு வரக்கூடாது. ஒருவேளை பொய் வந்துவிட்டால் நாம் அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், பிர்ருல் வாலிதை யஸீது ஃபில் உம்ர், பெற்றோர்களுக்கு நல்லது செய்வது என்பது, பெற்றோரிடத்தில் நாம் நல்ல விதத்தில் நடந்து கொள்வது என்பது நம் ஆயுளை நீளமாக்கி தரும், பொய் ரிஸ்கை குறைத்துவிடும். வத்துவாவு யுரத்துல் பலா, துவாதான் பலா முசீபத்தில் விட்டு தடுக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னதாக சஃப்வான் இப்னு சலீம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, அயகூனு மூமினன் ஜுப்பானன், ஒரு மூமின் கோழையாக இருப்பானா என்று ஒரு சஹாபி ரசூலுல்லாஹிடம் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நாம் ஆம், ஒரு மூமின் கோழையாக இருப்பான். அப்படி என்று சொன்னால் ஒரு மூமின் கஞ்சனாக இருப்பானா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆம், மூமின் கஞ்சனாகவும் இருப்பான். அடுத்து சஹாபி கேட்கிறார், ஒரு மூமின் பொய் சொல்வானா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஒரு மூமின் பொய்யனாக இருக்க மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். இப்போ கஞ்சத்தனம் என்பது மனிதனுக்கு இருக்கக்கூடாத ஒன்றுதான், கோழைத்தனம் என்பது இருக்கக்கூடாத ஒன்றுதான். இந்த இரண்டு குணங்கள் கூட மூமினிடத்தில் இருந்துவிடும். ஆனால் பொய் சொல்லக்கூடிய குணம் மட்டும் மூமினிடத்தில் இருக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு மூமின் பொய் சொல்றார் அப்படின்னா அவர் மூமினாக, பரிபூர்ணமான மூமினாக இல்லை என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். ஒரு கட்டத்தில் அப்துல்லா பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சின்ன பிள்ளையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்த அவர் தாயார் சொல்கிறார்கள், என் அருமை மகனே, இங்கே வா, உனக்கு ஒரு பொருள் பண்ண வைத்திருக்கிறேன், தருகிறேன் என்று சொல்கிறார்கள். இது பெருமானார் ஸல்லல்லாஹு காதில் விழுந்து விட்டது. அந்த ஆமிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு தாயார்ட்ட கேட்டாங்க, அம்மா, மகனை அழைக்கிறாயே, ஏதாவது தருவேன் அழைக்கிறாயே, ஏதும் வைத்திருக்கிறாயா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் அந்த அம்மா சொல்லுச்சு, அம்மா யார சொல்லுதா, பிள்ளைக்காக பேரித்த பழத்தை கையில் வைத்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒருவேளை பேரித்தம்பழம் இல்லாமல் இதோ தருகிறேன் என்று அழைத்துவிட்டு ஒன்றும் கொடுக்கவில்லை என்று சொன்னால், நீ அந்த குழந்தைக்கு பொய்யை கற்பிக்கிறாய், நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பெற்ற தாயை எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மூமின்களே, இன்றைக்கு வியாபாரத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு மத்தியில் வாழக்கூடிய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், உலகத்தில் பொய்யவே பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சிலர் இருப்பார், எப்படின்னா ஏதாவது பிரச்சனைக்கு வழி இருக்கான்னு பார்ப்பாங்க. பிரச்சனைக்கு வழி இல்லைன்னு வச்சுங்களேன், எவன் மேலையாவது பொய்யை சொல்லி அவன்கிட்ட சிண்டு மூட்டி விட்டு, இவனை சிண்டு மூட்டி விட்டு, அவங்களுக்குள்ள ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி குளிர்காய் இருந்திருக்க சில பேருக்கு அலாதியான இன்பம். அல்லாஹ் காப்பாற்றணும். பொய் பேசுறதே கூடாதுங்கிற பொழுது ஒரு பொய்யை வைத்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது என்பது எப்படி இறைவன் அதை பொறுத்துக் கொள்வான்? உண்மையில் இந்த உலகத்தில் அசிங்கப்பட்டுத்தான் ஆக வேண்டும், மறுமையிலும் அசிங்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அருமையான மக்களே, அப்படி பார்க்கிற பொழுது வாழ்க்கையில் பொய் சொல்லலாமா என்று சொன்னால், சில நேரத்தில் நிகழும் தான். நிகழுகிற பொழுது அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சில நேரங்கள் பொய் பேசுவதற்கும் மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கிறது. மூன்று நேரங்களில். ஒன்று, போர்க்களம். போர்க்களத்தில் பொய் சொல்றது தவறு இல்லை என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. இரண்டாவது, ஒரு சமூகத்திற்கு மத்தியில் பிளவு இருக்கிறது என்று சொன்னால் அந்த பிளவை அகற்றி மக்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு பொய்யை சொல்லலாம். ஆனால் பொய் சொல்லி மக்களுக்கு மத்தியில் பிளவுபடுத்துவது என்பது ஒரு கேவலமான, ஒரு ஈனத்தனமான செயல் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு கணவன் மனைவி இரண்டு பேருக்கு மத்தியில் புரிந்துணர்வு இல்லாமல் பிரிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை இணைப்பதற்காக பொய்யை சொல்லி நாம் என்ன செய்வோம்? சேர்த்து வைக்கலாம். இந்த மூன்று காரியத்திற்கு நாம் பொய் சொல்லலாம் என்பதையும் மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கிறது. வாழ்க்கையில் பொய் பேசுவது என்பது நம்மை அறியாமல் வந்துவிடும். அதற்காக வாழ்க்கையே பொய்யாக்கி கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் கிடைக்க வேண்டிய ரிஸ்குகள் கிடைக்காமல் போய்விடும், இறை பொருத்தம் கிடைக்காமல் போய்விடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு முடிந்த வரைக்கும் பொய் பேசாமல் உண்மையே பேசி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குலில் ஹக்க வலவ் கான முர்ரா, உண்மை சொன்னால் கசப்பாக இருப்பினும் உண்மையை பேசுங்கள் என்று சொன்னார்களே, அப்படி உண்மை பேசி வாழக்கூடிய உண்மையான மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.